வணக்கம். இசைஞானி இளையராஜாவின் இசை ராஜாங்கம் அப்படிங்கிற பேர்ல கரூர்ல இசைஞானியுடைய இசை நிகழ்வு ஏறத்தாழ 3 மணி நேரம் நடந்திருக்கு. இந்த நிகழ்வு ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருக்கு. அதே நேரத்தில் இந்த நிகழ்வுல வேண்டத்தகாத ஒரு சில நிகழ்வுகளும் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, டிக்கெட் எடுத்தவங்க ஒரு சில பேர் உள்ள போக முடியல, உள்ள போன ஒரு சில பேருக்கு இருக்கைகள் கிடைக்கல. இன்னும் ஒரு சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, 20 ரூபா தண்ணி பாட்டில 40 ரூபாய்க்கு வித்தாங்க, இதெல்லாம் நியாயமா? அதுவும் ஒரு சில பேர் கோபப்பட்டு ஒஸ்ட்டு ஒஸ்ட்டு ஒஸ்ட்டுன்னு சொல்லிட்டு போனாங்க. இது ஏன் நடந்தது? இசைஞானி இளையராஜாவுடைய கவனத்துக்கு இது வரலையா? இது குறித்து தான் நம்ம பார்க்க போறோம். இசைஞானி இளையராஜா சிம்பனி இசையமைச்ச பிறகு தன்னுடைய மிகப்பெரிய ஆசையா அதை பொதுவெளியில சொன்னார். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா நகரங்கள்லையும் என்னுடைய இசை நிகழ்வு நடக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னார். இதை நான் எப்படி பார்த்தேன் அப்படின்னா, அதாவது பிள்ளைங்களெல்லாம் கட்டி கொடுத்த பிறகு ஒரு ஒரு குறிப்பிட்ட காலங்களுக்கு பிறகு பேர பிள்ளைகள்லாம் பெரிய ஆள் ஆன பிறகு அந்த தாத்தாக்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒவ்வொரு பிள்ளைங்க வீட்டுக்கா அப்படி போயிட்டு வருவாங்க. போயிட்டு பேர பிள்ளைகளை பார்த்துட்டு இந்த மாதிரி தான் அந்த மனுஷனுக்கு ஒரு எண்ணம் வந்திருக்கு அப்படின்னு நான் நினைச்சேன். அதை ஒட்டி கரூர்ல இந்த நிகழ்வு ரொம்ப சிறப்பான நிகழ்வாக நடந்திருக்கு. ஒரு தனியார் நிறுவனம் தான் இந்த ஏற்பாடை பண்ணியிருக்காங்க. இந்த ஏற்பாட்டில் ஏறத்தாழ 5000 ரூபாயிலிருந்து 50,000 வரைக்குமான அந்த டிக்கெட் விற்பனை நடந்திருக்கு. 50,000 அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, விஐபிக்கள் இருக்காங்க இல்லையா, விருந்தினர்களுக்கான அந்த இருக்கையை போட்டிருக்காங்க. அது 50,000 அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு பிறகு 25,000, 10,000, 5,000, கடைசியில் 500 ரூபா வரைக்கும் போட்டிருக்காங்க. இது எப்படி அப்படின்னா, டைமண்ட், பிளாட்டினம், கோல்டு, சில்வர், அப்புறம் ஜெனரல் கேட்டகரி அப்படின்னு சொல்லி வகையில் போட்டிருக்காங்க. ஆனால் எல்லா மக்களும் பயன்படுறது மாதிரி இந்த ஏற்பாட்டை பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் முன்னாடி இருந்து பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு 25,000, 10,000 அந்த மாதிரி. அது எல்லா மக்களும் பார்க்கணுங்கிறதுக்காக 500 ரூபாய்க்கும் அந்த டிக்கெட் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அந்த ஏற்பாடு பண்ணது ரொம்ப சிறப்புன்னு வச்சுங்களேன். ஆனால் உள்ளுக்குள்ள என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஒரு சில நண்பர்கள்ட்ட விசாரிச்சப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த நிறுவனம் இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்தி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த நிறுவனம் ரொம்ப சரியான நிறுவனம் தான் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா என்ன அப்படின்னா, எதிர்பாராத விதமா ஒரு சில சூழல்ல அந்த நிறுவனத்திட்ட இருந்து ஒரு சில கட்டுப்பாடுகள் கையை விட்டு போச்சு அப்படிங்கிற அந்த விஷயங்களையும் சொல்றாங்க. குறிப்பா என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரு 3000 ரூபாய் டிக்கெட் எடுத்திருக்காங்க அப்படின்னா, டிக்கெட் எடுத்தவங்க உள்ள போக முடியல. அது ஒரு சில பேர் டிக்கெட்டை கிழிச்சு போட்டு நாங்க போகலை அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போறாங்க. இன்னும் ஒரு சில பேர் இந்த மாதிரி எங்களால் உள்ள இருக்கை கிடைக்கல, நாங்கள் எப்படி உட்கார்றது? வேற குடும்பத்தோட வர்றாங்க. குடும்பத்தோட வர்றப்ப நீங்க ஏறத்தாழ 3 மணி நேரம் ஒரு நிகழ்வு நடக்குது அப்படின்னா, நீங்க ஒரு 3000 ரூபாய் டிக்கெட் கொடுத்து ஒருத்தர் வர்றான் அப்படின்னா, ஒரு குடும்பத்தோட 5 பேர் வந்து 5 15,000 ரூபாய் ஒரு சாதாரண குடும்பத்துல. எதுக்காக வர்றாங்கன்னா, இசைஞானி இளையராஜாவோட பாட்டை கேட்காமையா இருக்காங்க?
இல்ல எந்த பாட்டா இருந்தாலும் கேட்டிருப்பாங்க. என்ன அப்படின்னா அவர் நேரடியா அந்த இசை நிகழ்வு நடக்கிறத பார்க்கணும் அப்படிங்கிற அந்த பேரார்வத்துல தான் வர்றாங்க. அப்படி வர்றவங்களுக்கு இந்த மாதிரியான வேண்டத்தகாத நிகழ்வு நடக்கிறப்ப அவங்களுக்கு இந்த கோபம் வருது. அதுலேயும் காவல்துறை நண்பர்கள் உள்ளுக்குள்ள விடலை அப்படிங்கிற இடத்துல ஒரு சில பேர் கோபப்பட்டு பேசுறாங்க. இருக்கை இல்லை, முடிஞ்சு போச்சு, நீங்க போங்க அப்படின்னு சொல்லி கோபப்பட்டு பேசுற அளவுக்கு ஒரு சில நண்பர்கள் அதை இப்ப நம்ம காணொலியில பார்த்தோம். இது வந்துட்டு முற்றிலுமே தவிர்க்கப்பட வேண்டியது. ஏன் அப்படின்னு சொன்னா, இசைஞானி இளையராஜா அப்படின்னா அது வந்து ஒரு சரியான ஃபார்மெட் அப்படின்னு அர்த்தம். அந்த இசைக்குள்ள நம்ம பார்க்குற வரைக்கும் இசைக்குள்ள என்னென்ன கொடுக்கணுமோ அது 100% எல்லா பாடல்களையும் ரொம்ப சரியா கொடுக்கக்கூடியவர். அது எந்த உணர்வாக இருந்தாலும் சரி, எந்த இசைக்கருவியா இருந்தாலும் சரி, அதே மாதிரி நீங்க பின்னணி இசையிலையும் சரி ரொம்ப 100% சரியா கொடுக்கக்கூடியவர். அதே மாதிரி நேரத்துக்கு வர்றதுலையும் ரொம்ப சரியா நேரத்துக்கு வரக்கூடியவர். அணுகுமுறையிலையும் நீங்க அவரை பற்றி ஒரு சில பேர் என்ன வேணாலும் விமர்சனம் பண்ணுவாங்க, அது வேற. ஆனா இசை குறித்து அவருடைய பார்வை, அவருடைய அந்த செயல்பாடுகள் எல்லாமே 100% சரியா இருக்கும் எல்லா வகையிலையும். அதனாலதான் அவர் கோவப்படுறது கூட அதுதான் காரணம். இப்ப அப்படிப்பட்ட இசைஞான இளையராஜா வரக்கூடிய அந்த நிகழ்வுல இந்த மாதிரியான வேண்டத்தகாத நிகழ்வுகள் வந்தது அப்படின்னு பொதுவா என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதாவது ஒரு சில அரசியல் தலையீடுகள் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. உள்ள 5 பேருக்கு பதில் 10 பேர் வந்துட்டாங்க அப்படிங்கிற இந்த மாதிரி வேண்டத்தகாத ஒரு சில விஷயங்களையும் சொல்றாங்க. ஆனா நிகழ்வு ரொம்ப சிறப்பா நடந்தது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா ரொம்ப சிறப்பா, அது ஒன்றும் நம்ம ஒண்ணு மாற்று கருத்து இல்லை. ஏன்னா ராஜா சார் ஒரு மேடைக்கு போயிட்டார் அப்படின்னா அந்த மேடை வந்து சிறப்பான மேடையா இருக்கு. இன்னும் சொல்ல போனா அவர் என்ன செய்வார் அப்படின்னா, மக்கள் மொழியில ஒரு பக்கம் பேசி அந்த நிகழ்வை இன்னும் கலகலப்பாக்கிடுவார். அது அவருடைய மேடையை பார்த்தவங்களுக்கு தெரியும். இப்போ அதனால அதுல ஒண்ணும் இல்லை. இன்னொன்னு, எளிய மக்களுக்கும் புரியுறது மாதிரி மேடையில இந்த பாட்டை நான் இப்படித்தான் பண்ணேன், இந்த பாட்டை நான் இப்படித்தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எளிமையா மக்களுக்கு புரிய வச்சுட்டு அதை உணர்த்திடுவார்னு வச்சுக்கோங்களேன். அதுல ஒண்ணும் இது இல்லை. ஆனா அவருடைய ரசிகர்களா தான் உள்ள வரப்போறாங்க. வர்றவங்க அவருடைய ரசிகரா ஒரு வெகு நாள் கழிச்சு அவரை நேரடியா பார்க்கிறோம். அது 500 மீட்டர் தூரத்திலையா 1000 மீட்டர் தூரத்திலையான்னு இல்லை, ஆனா அவரை நேரடியா பார்க்கிறோம் அப்படிங்கிற அந்த எண்ணத்துலதான் அவங்க வந்திருப்பாங்க. இதே மாதிரி ஒரு நிகழ்வு இதுக்கு முன்னாடி ஒரு ஏறத்தாழ ஒரு ஆண்டுகளுக்கு முன்னாடி சென்னையில ஏஆர் ரஹ்மானுக்கும் நடந்தது. அதே மாதிரி வந்து வெளியில நிறைய பேர் விமர்சனம் பண்ணாங்க. அப்புறம் பின்னாடி ஏஆர் ரஹ்மான் கூட முறையா அவங்களுக்கு வந்து அந்த அழைப்பு இல்லை ஒரு இல்லை அப்படின்னா அந்த தொகையை நான் திருப்பி கொடுக்குறேன் அதான் அப்படின்னு ஏஆர் ரஹ்மான் சொல்லியிருந்தார். ஏஆர் ரஹ்மான் சொல்ல வேண்டியது இல்லை, ஏன்னா அதையும் நடத்துனது ஒரு நிறுவனம் தான் நடத்துனாங்க. இப்போ இதுல இசைஞானி இளையராஜாவுக்கு பொறுப்பு இருக்கா அப்படின்னா நேரடியா பொறுப்பு இல்லை. ஏன் அப்படின்னா இந்த நிகழ்வை ஒருங்கிணைச்சது ஒரு நிறுவனம். ஆனா அதே நேரத்துல இசைஞானி இளையராஜாவுக்கு பொறுப்பு இருக்கா அப்படின்னா மறைமுகமா பொறுப்பு இருக்கு. ஏன் அப்படின்னா அந்த நிறுவனத்தை பத்தி மக்களுக்கு பெருசா தெரியாது. ஏன்னா அது உள்ளூருக்குள்ள இருக்கவங்களுக்கு தெரியும்னு வச்சுக்கோங்களேன். ஆனா மக்களுக்கு வெளியில தெரியுறது இளையராஜா நிகழ்வுல பிரச்சனையாம்ல, இளையராஜா நிகழ்வுல பிரச்சனையாம்ல அப்படிங்கிற அந்த விஷயம்தான் வரும். அப்ப இசைஞானி இளையராஜா அவருக்கு கூட இருக்கக்கூடியவங்க இந்த மாதிரி விஷயத்துல கவனம் செலுத்துறதுல இன்னும் கொஞ்சம் குறைவாயிட்டாங்களோ அப்படிங்கிறத எண்ணத்தை தான் நமக்குள்ள இது விதைக்குது. அப்படி இசைஞானி இளையராஜா நிகழ்வுல அப்படி ஒண்ணு வரக்கூடாது அப்படிங்கிறத நம்முடைய எண்ணம். அதுலயும் குறிப்பா இனிமேலுக்கு பல நகரங்களுக்கு அவர் போக போறாரு. மதுரை இதுல திருநெல்வேலியில இருந்து தஞ்சாவூர், திருவாரூர் எல்லா ஊருக்கும் நான் போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த ஒரு நிகழ்வு நடந்த சின்ன சின்ன குறைகள் இருக்கும், அது வேற. ஆனா இந்த மாதிரியான குறைகள் வராம பார்த்துக்கிறதா இசைஞானி இளையராஜாவுக்கு அந்த நிறுவனங்கள் நன்றி கடன் செலுத்துறதாகவும் இருக்கும். ஏன்னா அந்த நிறுவனம் வெறுமனே அந்த பணம் மீதி அவருக்கு தொகை கொடுக்கலாம். இந்த தொகையை வச்சு இசைஞானி இளையராஜா சாப்பிடணுங்கிற அவசியம்லாம் இல்லை, அவர் அதெல்லாம் கடந்துட்டாரு. ஆனா என்ன அப்படின்னா அவருக்கு மக்களை போய் சந்திக்கணும் நேரடியாக களத்துல அப்படிங்கிற விருப்பம், அதை வச்சு அந்த நிறுவனங்கள் நிறைய சம்பாதிப்பாங்க. அந்த நிறுவனங்கள் சம்பாதிக்கும் போது நீங்க எந்தவித தலையீடு வந்தா கூட இன்னும் சரியா இருந்து அவர் பேருக்கு ஒரு நல்ல விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்கறதா அந்த நிறுவனங்கள் அவருக்கு செலுத்துற கடனா இருக்கும் அப்படின்னு நான் பாக்குறேன். அடுத்தடுத்த நிகழ்வுகளை இதை தவிர்க்கணும், அதுதான் சரியா இருக்கும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.